ஓங்கார குடிலாசானுடைய நமது முருகப்பெருமானுடைய ஆசியை பெறுவதற்காக தான் உங்களை எல்லாம் மோட்டிவேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், திறன் மேம்பாடு என்று தமிழில் எடுத்துக்கொள்ளலாம். எப்படியாவது இந்த இடத்த புரிஞ்சிக்கிங்க. வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கவங்களுக்கெல்லாம் அடிக்கடி வாங்க, உள்ளூர் அன்பர்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து ஐயாவை பாருங்க என்பதற்காக தான் அன்பர்கள் அருளுரை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வந்த உடனே நமக்கு வந்து எல்லாம் கிடச்சிருமா, இந்த சினிமா படத்தில் வர மாதிரி ஒரே பாட்டில் பணக்காரன் ஆயிடலாமா, நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தீந்துருமா அப்படிங்கிறதுக்கு யாரும் ஜாக்கிரதையாக உத்தரவாதம் கொடுக்கல. எல்லாம் நீங்கள் வாங்க, வந்து வழிபட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும், கெடுதல் எதுவும் நடந்துராது அப்படிங்கிறத திரும்பி திரும்பி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து இது குரு சீடன் பாரம்பரியம். நேரடியாக போய் எதையும் செஞ்சிட முடியாது. குருவுடைய அருளை பெற வேண்டும். குரு அருள் பரிபூர்ணமாக பெற்றுவிட்டால் நாம் எண்ணியதெல்லாம் கைகூடும், எண்ணாததெல்லாம் சேர்த்தும் கைகூடும். ஏனென்றால் நமக்கு உறவு முறைகளில் வந்து உயர்ந்த உறவு முறை தாய் மகன், அப்பா குழந்தை இப்படிங்கிற உறவு முறையெல்லாம், கணவன் மனைவி உறவு முறையெல்லாம் நம்ம உலக லௌகீக வாழ்க்கையில் சிறந்த உறவு முறை என்று சொல்லிக்கொள்வோம். ஆனால் குரு சீடன் என்கின்ற உறவு முறையானது இதெல்லாம் காலத்தையெல்லாம் கடந்தது, நம்மளாம் நினச்சி பார்க்க முடியாத உறவு முறை. குருவுடைய இதயத்தில் ஒரு சீடன் பதிந்து விட்டால், இப்போ வீரா அண்ணன் அழகாக ஒரு இதை எடுத்து கொடுத்தாங்க. முருகபெருமான் ஃபைலை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து அரங்க மகாதேசிகருடைய குரலை கேட்டோன்னே முருகபெருமான் ஃபைலை மூடிடுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடைய அர்த்தம் வந்து என்னென்னா, விதியை மாற்றி எழுதி விடுவார்கள்.